வந்துள்ள அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாரத்தின் முதல் நாளிலே பந்தியில் இணைவதற்கு முன்பதாக பந்தியை குறித்ததான சில வார்த்தைகளையும் வசனங்களையும் எப்பொழுதும் நாம் பார்ப்பதுண்டு. ஏனென்றால் இணைந்திருக்கும் பந்தியில் எக்காரணம் கொண்டும் தவறுதலாக இணைந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். ஒரு வசனத்தை வாசித்து இந்த பந்தியின் செய்திக்குள்ளாக போகலாம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றுல இருந்து வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்னவெனில், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். யாரிடத்துல அன்னைக்கு சொல்றாருன்னா சீஷர்கள் இடத்துல. அந்த முதலாவது பந்தியில யார் இணைந்தார்கள் என்று பார்த்தால் சீஷர்கள். சாதாரண மக்களை அவர் பந்திக்கு கூப்பிடல. தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீஷர்களுக்கு தான் இயேசு கிறிஸ்து பந்தி கொடுக்கிறாரு. அவர் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று இரவுல அந் அந்நாள்ல பந்தி சீஷர்களுக்கு உரித்தாக இருந்தது. சீஷர்களுக்கு தேவன் பந்தியை கொடுத்தார். இன்னைக்கு நாம் எல்லாருமே இந்த பந்தியில இணைகிறோம். நம்ம எல்லாருமே இந்த பந்தியில இணைகிறோம். நினைவு கூறுதலுக்கு ஏதுவான இந்த பந்தியில இணைகிறோம்னா நம்ம எல்லாம் யாரா இருக்கிறோம்னா சீஷர்களாக இருக்கிறோம். அன்று தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீஷர்களுக்கு தேவன் பந்தி அளிக்கிறார். இயேசு கிறிஸ்து பந்தி கொடுக்கிறாரு. இன்னைக்கு பந்தியில இணைகின்ற நாம் எல்லாரும் யாராக இருக்கிறோம்னா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவேதான் எத்தனையோ பேர் இந்த வாரத்தின் முதல் நாளை எப்படியெல்லாமோ கழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நாம் நம்முடைய தேவனின் சித்தத்துல இந்த இடத்துல வந்து பந்தியிலே இணைந்து தேவனுக்குள்ளாக இந்த நாளை நாம் கழித்து கொண்டிருக்கிறோம். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். நினைவு கூறுதல் இந்த காரியத்துல முதன்மையாக இருக்கிறது. இந்த பந்தி எதற்கென்று கேட்டால் நினைவு கூறுதலுக்கு உறுதியாக இருக்கிறது. யாரை நினைவு கூறுறோம்?
இந்த இடத்துல நம்ம யாரை நினைவு கூறுறோம்னா இயேசு கிறிஸ்துவ. நமக்காக சிலுவை பாடை ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு தருணத்திலும் நம்மை விட்டு கொடுக்காமல் நம்மை ஏற்றுக்கொண்டு நமக்காக பல பாடுகளை ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்துவுக்காக. அந்த சிலுவை பாடு வசனங்களை நம்ம வரிசையா வாசிக்கும் பொழுது அவ்வளவு பாடுகளை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பதாகவும் ஒரு இடத்துல கூட அவர் நம்மை விட்டு கொடுத்திருக்க மாட்டார். நம்ம நம்மளை அவர் எந்த ஒரு வசனத்திலையும் விட்டு கொடுத்திருக்க மாட்டாரு. தன்னுடைய உயிர் போற தருவாயில அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, இவர்கள் செய்வது என்னவென்று அறியாது இருக்கிறார்கள், இவர்களை மன்னியும். நமக்கான மன்னிப்பு, நம்முடைய பாடுகளுக்கான மன்னிப்பை அவர் எந்த இடத்துல வாங்கி தந்திருப்பார்னா அவருடைய உயிர் சிலுவையில பிரியும் பொழுது வாங்கி தந்திருப்பாரு. இப்ப இந்த வசனத்தை வாசிக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா, தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீஷர்களுக்கு அவர் பந்தி கொடுக்கிறாரு. அந்த பந்தியில இணைந்ததுல ஒரு குறிப்பிட்ட இரண்டு சீஷர்களை நம்ம பார்க்கலாம். யாருன்னா, ஒருத்தர் யூதாஸ் காரியோத், இன்னொருத்தர் யாரா இருக்கிறார்னா பேதுரு. தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இரண்டு சீஷர்கள் தான் இறுதி நேரத்துல ஒருத்தர் தேவனை காட்டி கொடுக்கிறாரு, ஒருத்தர் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறார். யார்? இயேசு கிறிஸ்துவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீஷர். இன்னொருத்தர் இயேசுவை மறுதளிக்கிறாரு. தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீஷர்கள்ல இரண்டு, இயேசு கிறிஸ்துவை தெரியாதா? கட்டாயம் தெரியும். இவர் காட்டி கொடுப்பார், இவர் மறுதளிப்பார். யூதாஸ் காரியத்தை என்ன பண்றாருன்னா, அந்த பந்திய முடிஞ்சதுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்துவ காசுக்காக காட்டி கொடுக்கிறாரு. அதே நேரத்துல பேதுரு என்ன செய்யறாருன்னா, அந்த சிலுவை பாடு நிகழும் பொழுது அந்த இயேசு கிறிஸ்துவ எனக்கு யாருன்னே தெரியாது, அவர் திட்டுறாரு, அவரை மறுதளிக்கிறாரு, அவரை சபிக்கிறாரு பேதுரு. ஆனா இந்த இரண்டு பேரும் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. ஆனா இதற்கு பின்பதாக நடந்த காரியம்தான் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய உயிரை விடுறாரு, தன்னுடைய முடிவை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறாரு. ஆனா பேதுரு என்ன பண்றாருன்னா, தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு எங்க கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்ட அவரு மீண்டுமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றாரு. இன்னைக்கு பலர் பந்தியில இணையாம இருக்கிறது காரணம் என்னவாக இருக்கிறது என்றால், தான் செய்த தவறுகளினால, தன்னுடைய மீறுதல்களினால அவர்கள் என்ன சென்ற செய்யறாங்கன்னா பந்தியில இணையறது இல்லை. தம்மை தாமே தாழ்த்தி கொண்டு பந்தியிலே இணையாம சபைக்கும் வர்றாம மறுதளிக்கிறாங்க. தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களே தவறிழைக்கிறார்கள். ஒன்று யூதாஸ் காரியோத், இன்னொன்று பேதுரு. ஆனா யூதாஸ் என்ன செஞ்சார்னா, மன்னிப்பு கேட்கல, அவர் தன்னுடைய முடிவை தேர்ந்தெடுத்துக் கொண்டார், அப்படியே போயிட்டாரு. ஆனா பேதுரு மன்னிப்பு கேட்கிறாரு. யார? ஏனென்றால் நம்முடைய தேவன் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார், அவரிடத்தில் மன்னிப்பு.
பேதுரு மன்னிப்பு கேட்டு மீண்டுமாக தேவனிடத்தோ தேவனிடத்தில் வந்து இணைகிறாரு. ஆனா இன்றைய தினத்துல நம்ம எப்படி இருக்கிறோம்? யூதாசா இருக்கிறோமா, பேதுருவா இருக்கிறோமா? தவறு என்பது மனிதனுடைய இயல்பாக இருக்கிறது. ஆனால் அந்த தவறுக்கான மன்னிப்பு தேவனிடத்தில் இருக்கிறது. எவன் ஒருவன் முழு மனதோடு கூட தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்கிறானோ அவனுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது. மன்னிப்பானது இலவசமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அதை பெற்றுக்கொள்ள மனது வரல. இதான் உண்மை. மன்னிக்காம இல்லை, அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள மனம் வரவில்லை. நாம் செய்த தவறுகளை, நாம் செய்த மீறுதல்களை, நாம் செய்த குற்றங்களை மனதிறங்கி தேவனிடத்தில் ஒப்பிக்கும் பொழுது அவர் அதற்கான மன்னிப்பை இலவசமாக நமக்கு தருகிறார். பலரும் இந்த பந்தியில இணையாம இருக்க இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. நான் தவறு இழைச்சிட்டேன், நான் இந்த பந்திக்கு ஏதுவான ஒருவன் அல்ல, இந்த பந்தியில் இணையும் அளவிற்கு நான் எனக்கு தரம் இல்லை. ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னா தவறுகள் தவறுதலும் மீறுதலுமாக இருக்கிறது. எப்பொழுதுமே பேதுருவ மனசுல வச்சுக்கணும். அவர் தவறு இழைத்தார், இல்லைன்னு சொல்லல, அவர் தவறு செஞ்சாரு, அவர் தேவனை புறக்கணிச்சாரு. அந்த பயத்தின் காரணமாக அந்த இடத்துல தேவனை சபிக்கிறார், இயேசு கிறிஸ்து சபிக்கிறாரு. ஆனா அவரு மீண்டுமாக தேவனிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்கிறார். அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது. எனவே தாம் செய்த தவறுகளை எப்பொழுது நாம் தேவனிடத்தில் ஒப்பிட்டு மன்னிப்பு கேட்கிறோமோ அந்த வேளையில் மன்னிப்பு கிடைக்கிறது. பந்தியில் இணையக்கூடிய வேளையாக இது இருக்கிறது. எனவே இந்த பந்தியில் இணைவதற்கு முன்பதாக நாம் செய்த தவறுகளை தேவனிடத்தில் ஒப்பிட்டு அவரிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். மன்னிப்பை பெற்று கொண்டதன் பின்பதாக முழு மனதோடு கூட இந்த பந்தியில் இணைந்தால்தான் இந்த பந்தி முழுமையடையுது. இல்லாம நம்ம ஏனோ தானோன்னு இணைகிறோம்னா இது வெறும் உணவுப் பொருள் தான். பச்சைரசமும் அப்பமும் உணவுப் பொருளாகவே இருந்து விடுமே தவிர எந்த ஒரு பயனுமே இதில் இருக்காது. நாம் முழு மனதோடு கூட அவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இதில் இணையும் பொழுதுதான் இந்த பந்தியும் முழுமையடைகிறது, நம்முடைய வாழ்விலும் ஒரு முழுமையான இன்பம் வந்து சேரும். எனவே எப்பொழுதுமே தேவனை புறக்கணித்தவர்களாக இருக்க வேண்டாம். தவறு இழைத்தோம் என்றால் தவறுக்கான மன்னிப்பை தேவனிடத்திலேயே கேட்டு பெற்றுக்கொள்வோம். இன்னைக்கு செஞ்ச தவறுக்காக மன்னிப்பு கேட்க ஒவ்வொருவரும் எங்க எல்லாமோ லாந்திட்டு இருக்காங்க, எங்க எல்லாமோ போய் பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. ஆனா பாவ மன்னிப்பு எங்க இருக்குன்னா தேவனிடத்தில் தான் இருக்கே தவிர வேற எங்குமே செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்காது. ஒவ்வொரு இடமா போய் நான் இந்த பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு மன்னிப்பு வேணும் மன்னிப்பு வேணும்னு செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா மன்னிப்பு மிகவும் எளிமையாக கிட கிடைக்கும். ஆனால் அதை ஏனோ தானோன்னு கேட்கக்கூடாது, முழுவதுமாக உணர்ந்தவர்களாக கேட்க வேண்டும். செய்த தவறுகளுக்காக இந்த பந்தியில் இணையாம இருக்கிறோம்னா அது வேண்டாம். எத்தனையோ பேரை நானே கண்களால் பார்த்ததுண்டு.
நாம் பந்தியில் இணைவதற்கு ஏற்ற ஒருவன் இல்லைன்னு தங்களை தாமே தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அது வேண்டாம். செய்த தவறுக்கான மன்னிப்பை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்வோம். இந்த பந்தியில் முழு மனதோடு கூட இணைவோம். இது புதிய உடன்படிக்கைக்கு ஏற்ற ஒரு பந்தியாக இருக்கிறது. அந்த உடன்படிக்கைகளை நாம் முழு மனதோடு கூட நம் வாழ்வோடு இணைத்து அதை கடைபிடிக்கும் பொழுது நல்ல ஒரு கிறிஸ்தவனாக இருக்கலாம். வாழ்வில் பல துயரங்களும் துன்பங்களும் நம்மை விட்டு விலகும். ஏனென்றால் கிறிஸ்தவ மார்க்கம் ஒரு கடினமான மார்க்கமாக இருக்கிறது. இதில் பின்பற்றுவது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. எத்தனையோ எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க கிறிஸ்தவ மார்க்கம் மிகவும் எளிமையானது. அது உண்மையல்ல. கிறிஸ்தவ மார்க்கம் மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கிறது. அதை முழு மனதோடு கூட கடந்து செல்லும் பொழுதுதான் தேவனை நாம் சென்றடைய முடியும். எத்தனையோ பேர் பாதி வழியில திரும்பி வந்திருக்காங்க. நாம் அப்படி இருக்கின்றோம். நம்முடைய தேவன் நம்மை என்றும் இன்றும் கைவிடாத ஒருவராக இருக்கிறார். இந்த சிலுவை பாடுகள் சமயத்திலையும் நம்மை கைவிடாமல் நமக்காக மன்னிப்பு கேட்கிறார்னா அவர் எப்பேற்பட்ட அன்பை நம் மீது வைத்திருக்கிறார். எனவே இந்த பந்தியில நம் தேவனுக்காக இணைவோம். அவரை நினைவு கூறுதற்கான ஒரு பந்தி இது. அவரை நினைவு கூறுவதற்காக மட்டும் இதுல இணைவோம். கூறப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் தேவன் தம்மை ஆசீர்வதிப்பாராக.